சென்ட்ரல் நிதி அமைச்சரான திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களை லேட்டஸ்டா முன்னாள் அமைச்சர்களான திரு சி வி சண்முகம், திரு எஸ் பி வேலுமணி ரெண்டு பேரும் டெல்லியில சந்திச்சிருக்காங்க இல்லையா? திரு எடப்பாடி அவருடைய ஒப்புதலின் பேர்ல தான் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. திமுகவுடைய முக்கியமான மந்திரிகள் குறித்து சில முக்கியமான ஃபைல்ஸ் எல்லாம் வந்து அங்க கொடுத்திருக்காங்க. அவங்க மேலெல்லாம் ஆக்ஷனை ஸ்டார்ட் பண்ணோம்னா தான் அது தேர்தல் நேரத்துல நமக்கு உதவியா இருக்கும் அப்படின்னு சில விஷயங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம என்டிஏ கூட்டணி சம்பந்தமாகவும் தொகுதி பங்கீடு சம்பந்தமாகவும் சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள்ல இருந்து தகவல்கள் வருதுங்க. விரைவில் இங்க மத்திய அமைச்சரான இப்ப தமிழ்நாட்டுக்கான தேர்தல் பொறுப்பாளராக பாஜக நியமனம் செஞ்சிருக்காங்க இல்லையா திரு பியூஷ் கோயல், அவர் இங்க வரப்ப எடப்பாடியுடனான சந்திப்பு இருக்கலாம், அதுக்கப்புறம் தொகுதி பங்கீடு சம்பந்தமாக சில விஷயங்கள் பேசலாம் அப்படின்னும் தகவல்கள் வருது. அதே நேரத்துல திரு எஸ் பி வேலுமணி டெல்லி போனதுக்கு பின்னாடி வேறொரு ரகசியமும் இருக்குங்கிறாங்க. என்னன்னா, எஸ் பி வேலுமணி அவருக்கு எதிரான அந்த ஸ்மார்ட் சிட்டி திட்ட டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்கு இல்லைங்களா, அதுல தொடர்புடைய இரண்டு முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள் அவங்களுக்கு எதிராக வழக்கு தொடுப்பது குறித்து அதுக்கு அனுமதி கொடுக்கறதுல தொடர்ந்து தாமதம் ஏற்பட்டுட்டு இருக்கு இல்லையா. அதை ஒட்டி சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதிப்புமிகு நீதிபதியான திரு ஆனந்த் வெங்கடேஷ் சமீபத்துல அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. இந்த வழக்குல அந்த இரண்டு சீனியர் ஐஏஎஸ் அதிகாரிகளையும் விசாரிக்கணும் அப்படின்னா அதற்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி கொடுக்கணுங்க. அப்படி ஒருவேளை சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்தா அது அடுத்த கட்டமாக எஸ்பி வேலுமணி அவங்களுடைய தரப்புக்கு குடைச்சலாகவும் மாறலாம். இவை எல்லாவற்றையும் தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் டெல்லியில சில முக்கியமான புள்ளிகளை அவர் சந்திச்சு சரி கட்டக்கூடிய வேலைகளையும் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு டெல்லி வட்டாரங்கள்ல இருந்து வரக்கூடிய தகவல்களை நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகாரும் பதிவு செஞ்சிருக்காருங்க.